அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, நேயர்களே, நேற்று லெஸ்டரின் டெமோன்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிக்கு அருகாமையில் ஒரு கத்தி குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதனூடாக துரதிர்ஷ்ட விதமாக ஒரு 20 வயது இளைஞன் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் நிகழ்ந்து உடனடியாக அவரை வைத்தியசாலையில் அனுமதித்து சற்று நேரத்தில் அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இன்னொரு இளைஞன், 18 வயதுடைய இன்னொரு இளைஞனை போலீசார் கைது செய்திருக்கிறதா. இன்னும் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் பல CCTV காணொளிகளை ஆராய்ந்து பலத்த விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகள் அறிவிக்கின்றன. இந்த ஒரு இளைஞனுடைய உயிரிழப்பு சம்பவம் இந்த Leicester பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மிகுந்த ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து லேபர் கட்சியுடைய முன்னாள் Leicester West MP Liz Kendall என்பவர் தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் எனது எண்ணங்களும் ஆதரவும் உள்ளது. பொய்யான செய்திகளை பரப்பாமல் அதிகாரப்பூர்வமான தகவல்களை மட்டுமே நம்புங்கள் என்று அவர் பொதுமக்களையும் கேட்டுக்கொண்டார்.
Briefly, Mr. Speaker, I am aware of a serious incident having taken place in my city of Leicester at De Montfort University. I know people will be deeply worried and concerned, but my thoughts are, as always, with my constituents and people in my city.
இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் மட்டுமல்ல. இங்கிலாந்தில் பல இடங்களில் இவ்வாறான Knife Crime என்கின்ற கத்தி குத்து தொடர்பான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. சமீப தரவின்படி 2024இல் இங்கிலாந்தில் மற்றும் வேல்ஸில் போலீசாரால் பதிவு செய்யப்பட்ட Knife Crime சம்பவங்கள் மட்டும் சுமார் 54,587 இருந்திருக்கிறது. இந்த அளவுக்கு இந்த Knife Crime ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருப்பது மிகவும் கவலையான ஒரு செய்தியாகவே மக்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. லெஸ்டரில் நடந்திருக்கும் இந்த துயரிய சம்பவம் முழு ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள மக்களையும் கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். போலீசார்கள் தீவிரமாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. CCTV காட்சிகளை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. நகரில் போலீஸ் பாதுகாப்பை அதிகரிக்க செய்திருக்கிறது. அதே நேரத்தில் ஏதாவது சந்தேகமான விஷயங்கள் தெரிந்தால் உடனே போலீசாரிடம் அறிவிக்குமாறும், அவசர நிலையொன்று ஏற்பட்டால் 999 அல்லது 101 இந்த இரண்டில் ஒரு இலக்கத்துக்கு அழைத்து உடனே முறையிடச் சொல்லியும் போலீஸ் தீவிரமாக மக்களுக்கு அறிவித்து வருகிறது. இவ்வாறுபட்ட நைஃப் கிரைமை தடுப்பதற்கு பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் இந்த போலீசாருக்கும் ஒத்துழைப்பை வழங்கிதான் ஆக வேண்டும். இவ்வாறுபட்ட நைஃப் கிரைமை கட்டுப்படுத்த புதிய சட்டங்களையும் பள்ளி மற்றும் கல்லூரிகள், யூனிவர்சிட்டிகளில் சிசிடிவிகளை அதிகரித்து விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தி இளைஞர்களுக்கு சரியான வழிகாட்டல்களையும் திட்டங்களையும் இந்த அரசு முன்னெடுக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே நண்பர்களே, இந்த வீடியோவை கூட அதிகமாக நீங்கள் பகிர்வதால் மக்களிடையே, குறிப்பாக பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளில் சற்று கரிசனை கொண்டு அவதானித்து அவர்களுடைய செயற்பாடுகளை நோட்டமிட்டு பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன். எனவே முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு காணொலியில் முடிந்தளவு விழிப்புணர்வுகளை நாங்கள் பகிர்வோம். வன்முறைக்கு எதிராக ஒன்றிணைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து.